குலத்தொழிலை அனுமதிக்க மாட்டோம் என சொல்லும் திமுகவை ஏன் எதிர்க்கவில்லை என விஸ்வகர்மா சமூக மக்களிடையே பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் ஆவேசமாக பேசும் வீடியோ காட்சிகளை திமுகவினர் சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர் மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தினை தமிழக அரசு இதுவரை தமிழகத்தில் அமல்படுத்தவில்லை விஸ்வகர்மா திட்டம் குலத்தொழிலை ஊக்குவிப்பதை போன்றது என்பதால் அதில் ஆர்வம் காட்டவில்லை என கூறப்படுகிறது விஸ்வகர்மா என்பது குலத்தொழில் அல்ல என பாஜகவினர் பேசி வருவதற்கு விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் சேர்ந்தவர்களுக்கும் விஸ்வகர்மா என சான்றிதழ்கள் கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் பாஜகவின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களை எதிர்ப்பதற்கு பாஜகவினருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கோவை செல்வபுரம் அசோகாத் நகர் திருமண மண்டபத்தில் விஸ்வகர்மா சமூக அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்களை அழைத்து பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் மாணவி சீனிவாசன் கூட்டம் நடத்தியுள்ளார் அதில் அவர் ஆவேசமாக விஸ்வகர்மா சமூக மக்களிடம் பேசுகின்றார் what are you நிர்மலாமா தமிழாட்சியிலே மிக அமல்படுத்த முடியல என்னையோட பேச சொல்ற மாதிரி உங்களோட பையன் அவர் அக்கறை எல்லாருமே இருந்து பேச Yes, yeah. sir.